எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல வாயுவாளைங்கிற ஒரு ஏரியாங்க. அங்கிருந்து அண்ணன் வடிவேலுங்கிறவர் வந்திருக்காருங்க நம்ம கிட்ட கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு. அண்ணா வணக்கங்க.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கங்க. நம்ம சேனல் எது மூலியமா நீங்க பார்த்து வந்தீங்கன்னா?
இந்த கோமாதா இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தான் வந்தோம்ங்க.
அப்படிங்களா? சரி சரி சரிங்க.
ஆமாங்க. திருப்பூருக்கு நேட்டிவ்.
சரிங்க.
அங்க பக்கத்தால கிராமம் வாவிபாளையம்.
சரி, வாயுவாளைங்க. நம்ம கண்ணு காமிச்செல்லாம் திருப்திங்களா?
ரொம்ப திருப்திங்க.
சரிங்க.
வியாபாரியா பேசுவீங்க, உங்களோட பொருளே பெருசுன்னு சொல்லி பேசுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்து தான் வந்தோம்.
ஆ ஆ சரிங்க.
அப்படி இல்லை, உங்களோட பொருள் என்னவோ அதனோட மதிப்பு என்னவோ அதை மட்டும் தான் சொல்றீங்க.
சரிங்க. ஆ
அதை பத்தி தான் பேசுறீங்க.
அதான் அதாங்க.
உண்மை நிலவரம் என்னமோ அதை மட்டும் சொல்றீங்க.
அதான் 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 அதாங்க. வியாபாரி எச்சா சொல்லுவாருங்க.
பரவாயில்லைங்க.
இருந்தாலும் நான் தனிப்பட்ட முறையா உங்களை காமிச்சு இந்த விலைக்கு வாங்கலாங்கிற சொல்லி அதுக்கப்புறம் அதுல இருந்து கம்மியா தான் கேட்டு உங்களுக்கு வாங்கி கொடுப்பணுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்குமே அது மாதிரி தான் வாங்கி கொடுப்பேங்க.
சரி, சரி.
அதனாலதான் இந்த பத்து வருஷ காலமா இந்த தொழிலை தொடர்ந்து ஓட்ட முடியுதுங்க நம்மளாலைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சரிங்க.
நாங்க எதிர்பார்த்ததை விட உங்கள்கிட்ட நல்லா இருக்குங்க. பொருளும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்க.
உங்களோட அணுகுமுறையும் நல்லா இருக்குங்க.
சரிங்க. நல்லா இருக்குங்க. சரி சரி சரிங்க.
ந- நல்லா இருக்குங்க.
யாருக்காவது கண்ணுக்கு வேணும்னாலுமே நம்பர் கொடுத்து அனுப்பிச்சு விடுங்கண்ணா, வாங்கி கொடுத்துடலாங்க.
கண்டிப்பா அனுப்பிச்சுடுறோம். கண்டிப்பா சஜஷன் பண்றேங்க.
சரி சரி.
சரி.
நன்றி, வணக்கம்ங்க.